திரும்பவும் வந்து நீங்கள் வந்து நாங்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம், நாலு லட்சத்தி நாளைக்கு நாளை உருட்டு உருட்ட போகிறோம், கையெழுத்து போட போகிறோம் அப்படின்னு ஏமாற்ற போகிறோம், அதுக்கெல்லாம் வாங்கினாக்கா போவதற்கு இவர்களுக்கு என்ன பைத்தியமா, நீ என்ன குரல் வித்த வேணால் காட்டலாம் பொழுது நிச்சயமாக tvk போவதற்கோ அதிமுக போவதற்கோ வாய்ப்பு இல்லை. ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு சீமானையும் அண்ணாமலையும் அழைச்சிருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போய் சந்திக்கிறாங்க பொழுது அதை வைத்தே ரெண்டு பேரும் வந்து இணக்கமாக போயிட்டாங்கன்னு நம்ம அரசியலுக்குள்ள எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நீங்கள் அரசியலை அரசியல் புரிந்த நபர்களுக்கு தெரியும், அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. இங்கே நீங்கள் அண்ணாமலை சொன்ன வார்த்தை, நானும் அண்ணன் சீமானும் வேறு வேறு நபர்கள் கிடையாது, ரெண்டு பேரும் வந்து ஒரே நபராகத்தான் நான் பார்க்கிறோம்னு சொல்றது வந்து அரசியல் களத்தில் சமரசம் இல்லாமல் சண்டை போடுவதை தான் அவர் மென்ஷன் பண்றார். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு திமுக திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை மடைமாற்றுவதற்காக இப்படி செய்து கொண்டிருக்கிறத நான் பார்க்குறேன். அது ஒரு நிகழ்வு, ஒரு கல்லூரி நிகழ்வு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலை ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க பொழுது பல இடங்களில் நீங்கள் modi யோடு இணக்கமாக இருந்திருக்கீங்கல்ல, udhyanidhi யும் சில modi யோடு இணக்கமாக இருந்திருக்கீங்கல்ல, ஓடி ஓடி வெள்ளக்கொடியை பிடிச்சிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்கல்ல. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நீ மாற்று கட்சியிலேருந்து வரக்கூடிய நபர்களுக்கும் பதவி வழங்கணும் தலைவர்கிட்ட கேட்டுக்கிறேன்னு சொன்னது, அது அதற்கான வடிவமும் பெறும். மண்டல மாநாடு போட்டு நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை, எங்களுக்கு எவ்வளவு பெரிய படைபலம் இருக்குது என்பதை நீங்கள் பறைசாற்றுவதற்காக நாங்கள் வந்துள்ளோம், நீங்கள் எங்களோடு சரிசமமாக களத்தில் வந்து.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் முதன், நலமா இருக்க முதன்.
அனைத்து கட்சி கூட்டம், நீட் தொடர்பாக நடக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் tvk கலந்துக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு. இந்த விஷயத்துல டிவிகேனுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணா பேசலாம்னு சொல்லுவாங்கல்ல.
ஏன்னா போன அனைத்து கட்சி கூட்டத்தில் tvk வந்திருந்தாங்க தொகுதி மறுசீரமைப்புக்கு.
அதான் தம்பி, அது வேற. இது வந்து என்னன்னாக்கா உருட்டு, அக்மார்க் உருட்டு. தன்னை வந்து மிகப்பெரிய ஆளுமையாகவும் தனக்கு கீழே வந்து எல்லா கட்சியும் வந்து கட்டுப்பட்டு இருப்பது போல வந்து தமிழ்நாடை தாண்டி இருக்கக்கூடிய அண்டை மாநிலத்திற்கு காட்டிக்கொள்வதற்காக நடத்தப்படக்கூடிய நாடகம். இந்த நாடக கம்பெனியில் நானும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரியோ சீனியர் ஆர்டிஸ்ட் மாதிரியோ வந்து பங்கு பெறுவதில் எனக்கு என்ன பிரயோஜனம்னு ஒன்று இருக்குல்ல, இல்லை அந்த மக்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குல்ல. நிச்சயமாக இந்த நிகழ்வில் நிச்சயமாக சீமான் வரப்போவது கிடையாது, tvk வரப்போவது கிடையாது, உள்ளபடி மக்கள் ஏடிஎம்கே நிச்சயமாக வந்து வரப்போவது கிடையாது.
ஏடிஎம்கே
அதை தான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த கூட்டத்தில் அதிமுக வராது, tvk வராது, நாம் தமிழர் வராது, ஆப்வியஸ்லி bjp கொண்டு வந்ததுனால அது வரப்போகிறதில்ல, அதை விட்டுருங்க. ஆனால் உண்மையில் மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய நபர்கள் மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த திமுக நடத்தக்கூடிய இந்த கூடாரத்துக்குள் நுழைவார்கள் ஆனால் நாளைக்கு நுழைய மாட்டார்கள். நல்லா யோசிச்சு பாருங்கள். சேலத்தில் udhyanidhi தலைமையில் ஒரு மாநாடு நடந்துச்சு. வா காவாலிடா காவாலிடா டான்ஸ் எல்லாம் போட்டு ஒரு மாநாடுல நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் இதே போல் வந்து நாங்கள் வந்து இத்தனை நபர்களுக்கு கையெழுத்து வாங்குகிறோம், எல்லா அரசியல் கட்சி தலைவர்கிட்டையும் கையெழுத்து வாங்கி ஜனாதிபதிக்கு அனுப்பி நீட்டை கிழிச்சிருவோம் ஒழிச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டில் அந்த பாடல் பாடல் நிகழ்ச்சி நடந்த உடனே அந்த வாங்கின கையெழுத்தெல்லாம் குப்பையில் போட்டுட்டு போன திமுக இன்றைக்கு மறுபடியும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்கிறார். அனைத்து கட்சி கூட்டம் போட்டு முதலமைச்சர் சொல்ல வேண்டியது, நீங்கள் எப்படி அழைப்பு விடுக்கணும்னா, அனைத்து கட்சி கூட்டம் போட போகிறேன், இந்த கூட்டத்தில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நீட்டுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாது, கட்டணம் வசூலிக்கக்கூடாது, ப்ரைவேட் செக்டார்ஸ்லாம் என்ஜிஓஸ் மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒன்று, கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்ஸ்னு சொல்லி சிஎஸ்ஆர் ஃபண்டு ஒன்று கொடுப்பாங்க எல்லா ஐடி நிறுவனத்துலேருந்து வரும், பெருநிறுவனங்கள்லேருந்து. அந்த ஃபண்டை வச்சு நீங்கள் வந்து இந்த மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாமே தவிர பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அது சுமையாக நிறைவேற்றக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அரசாணை வெளியிட போகிறோம், ஒரு ஒரு வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போகிறோம், அதற்கு நீங்கள் வாங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அதிமுகவோ நாம் தமிழரோ டிவிக்கவோ நிச்சயமாக பங்கு வரும். ஆனால் திரும்பவும் வந்து நீங்கள் வந்து நாங்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம், நாலு நாளைக்கு நாளைக்கு உருட்டு உருட்ட போகிறோம், கையெழுத்து போட போகிறோம் அப்படின்னு ஏமாற்ற போகிறோம், அதுக்கெல்லாம் வாங்கினாக்கா போவதற்கு இவர்களுக்கு என்ன பைத்தியமா, நீ என்ன குரலை வித்த வேணால் காட்டலாம் பொழுது நிச்சயமாக tvk போவதற்கோ அதிமுக போவதற்கோ வாய்ப்பில்லை.
ஒரே மேடையில சீமானும் அண்ணாமலையும் வந்து பார்க்க முடிஞ்சது. அது ஒரு பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் ரெண்டு பேரும் ஒரே கருத்துக்களை பேசுறாங்களே அப்படிங்கிறது தான் தற்பொழுது வந்து கேள்வியா மாறி இருக்கு. அப்போ ஒரே கருத்துக்களை பேசுறதுனால ரெண்டு பேரும் ஒன்னா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உருவாயிருக்கு. ஒன்னா எப்படி?
நீங்கள் என் மண்ணுக்கு யார் பேராபத்து, எது பேராபத்து நம்ம இங்கே பேசுகிறோம். போதை என்பது பேராபத்து, சாராயம் என்பது பேராபத்து, திமுக என்பது பேராபத்து இப்படின்ற மாதிரி நம்ம பேசும் பொழுது அப்போ எல்லாரும் ஒரே நம்பர் ஆயிட முடியுமா ஒரு கேள்வி இருக்குல்ல? ஆக முடியாது. நீங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு சீமானையும் அண்ணாமலையும் அழைச்சிருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போய் சந்திக்கிறாங்க பொழுது அதை வைத்தே ரெண்டு பேரும் வந்து இணக்கமாக போயிட்டாங்கன்னு நம்ம அரசியலுக்குள்ளே எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நீங்கள் அரசியலை அரசியல் புரிந்த நபர்களுக்கு தெரியும், அரசியலை நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. நீங்கள் ஆளுநர் மாளிகையில் நடக்கக்கூடிய தேநீர் விருந்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவும் திமுகவும் எவ்வளவு இணக்கமாக பேசிக்கொண்டு கை குலுக்கியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதிமுக, திமுக, bjp, பிற கட்சிகள் தேமுதிகலேருந்து இப்போ இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து எல்லா கட்சி நபர்களும் காங்கிரஸாக இருக்கட்டும் bjp யாக இருக்கட்டும் எவ்வளவு இணக்கமாக பேசி கை குலுக்கி நட்பு பாராட்டுவார்கள்னு உங்களுக்கு தெரியும். சமதளத்தில் இங்கே நின்று கொண்டு ரெண்டு பேரும் அரசியல் சண்டை போடுவதாலேயே எல்லா இடத்துலையும் சண்டை போட்டுக்கொண்டே இருக்கணும்னோ இல்லை ஒரு நிகழ்வில் எல்லாரும் சேர்ந்து பங்கேற்க கூடாதுன்னோ இங்கே எதுவுமே கிடையாது. இப்போ விஜய் அவர்கள் பங்கு பெறக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து திருமா வந்து கலந்து கொள்வதாக இருந்ததுன்னு சொன்னோம்ல, இப்போ திருமா வந்து நாளைக்கு வந்து திருமா போல் வந்து பல தலைவர்கள் வந்து விஜய் நடக்கக்கூடிய நிகழ்வில் கலந்து கொள்கிறாங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பேரும் வந்து ஒத்த கருத்தோடு இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்வில் வந்து ரெண்டு பேரும் கலந்து கொள்வதை வைத்து நீங்கள் பேசுவது என்பது அரசியல் புரிதல் என்பதை தான் நான் பார்க்குறேன்.
அதுல தளபதி அப்படிங்கிற வார்த்தையில மென்ஷன் பண்ணியிருந்தாரு அண்ணாமலை அவர்கள் வந்து சீமான.
தளபதி என்ற வார்த்தை என்பது பொதுவான வார்த்தையாக தான் நீங்கள் பார்க்கப்படுகிறது. எப்படின்னாக்கா ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒரு தளபதி இருப்பான். நீங்கள் வந்து இப்போது யோகா சொல்லிக் கொடுக்குறாங்க, அங்கே ஒரு ஆள் இருப்பார், அங்கே அவர்களுக்கு எல்லாருக்கும் மாணவர்களுக்கு ஒரு தளபதியாக இருப்பார்.
மத குருக்கள் மத போதனைகள் செய்பவர்களுக்கு ஒரு தளபதி இருப்பார்கள், யுத்த காலத்திற்கு போர்க்களம் செய்பவர்களுக்கு ஒரு தளபதி இருப்பார்கள், அரசியலில் ஒரு தளபதி இருப்பார்கள், சினிமாவில் ஒரு தளபதி இருப்பார்கள். இங்கே நீங்கள் அண்ணாமலை சொன்ன வார்த்தை, நானும் அண்ணன் சீமானும் வேறு வேறு நபர்கள் கிடையாது, ரெண்டு பேரும் வந்து ஒரே நபராகத்தான் நான் பார்க்கிறோம்னு சொல்கிறது வந்து அரசியல் களத்தில் சமரசம் இல்லாமல் சண்டை போடுவதை தான் அவர் மென்ஷன் பண்ணுறார். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவை எவ்வளவு கடுமையாக விமர்சிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அண்ணாமலை வந்த பிறகு அதிமுகவை மிக கடுமையாக மோசமாக விமர்சித்தார். என்னன்னாக்கா அவரை பொறுத்த வரைக்கும் தன் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தை நம்ம சித்தாந்தத்தை கொண்டு வந்து உள்ள திணிக்கணும், என் கட்சி வளரணும். சீமானை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சமரசம் இல்லாமல் சண்டை போடுறது, சமயத்தில் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக வேறு மாதிரி போகிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்போது களத்தில் நின்று களவாடுவதில் சண்டை போடுவதில் வந்து ஒவ்வொருவரும் தளபதியாக இருக்கிறாங்கன்னு தான் பேசியிருக்காங்க. அது ரெண்டு பேரும் அதுக்காக ரொம்ப இணங்கி போயிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சீமான் வந்து யாரோடும் ஒருபோதும் கூட்டணி போக மாட்டார். போயிட்டார்னா அவர் அவருக்கான ஒரு தனி ஐடியாலஜின்னு ஒன்று வச்சிருக்கிறார்ல, ஐடியாலஜியாக இருக்கட்டும் அல்லது வந்து என்ன மாதிரியான சமரசங்கள் இருக்குதோ அது வந்து நீர்த்து போயிடும் பொழுது அந்த தவறை செய்ய மாட்டார்கள். அரசியல் களத்துக்குள்ள ஒரு மேடையில் எல்லோரும் பங்கு பெறுவது என்பது ரொம்ப பொதுவாக நடக்கக்கூடிய நிகழ்வு. இதை வைத்தெல்லாம் நீங்கள் வந்து இன்றைக்கு அரசியல் கணக்குகளோ அரசியல் முடிச்ச போடக்கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அழுத்தம் எப்படி இருக்குனாக்கா அதிமுகவும் bjp யும் இணங்கி போனதாகத்தான் தெரிகிறது. எந்த நொடியில் எந்த களம் எப்படி மாறணும் தெரியாது. அரசியலை நீங்கள் எப்படி பார்க்கணுனாக்கா ஒருவர் ஒருவரோடு பேசிவிட்டாலே நீங்கள் வந்து அவர் மீது வந்து தாக்குதலை தொடுப்பதோ வன்மமான வார்த்தையை கக்குவதோ கூடாது. சித்தாந்த ரீதியாக ஒரு இது ஒரு விஷயத்தை ஒருவர் வந்து அழுத்தம் திருத்தமாக பேசிக்கிறார்ல, அந்த விஷயம் சரியா தவறா நீங்கள் அதை மட்டும் தான் அப்படி தான் பார்க்கணுமே தவிர, இப்போ சீமான் நேற்று எப்படி இது வந்து ஒரு அரசியல் படுத்தி இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக சீமானையும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தளத்தை எப்படி மடைமாற்றுறாங்கனாக்கா, நேரு மீது நடந்த அந்த நேரு சொந்தக்காரங்க வீட்டு நடந்த அந்த ரைடை மடைமாற்றுவதற்கும் அதிமுக இருக்கக்கூடிய யார் அந்த சார்ந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கும் எப்படி கொண்டு போகிறாங்கனாக்கா,
யார் அந்த தியாகி?
யார் அந்த தியாகின்னு அவங்க எடுத்த விஷயத்தை எப்படி திமுக ஊடகத்தை வைத்து மடைமாத்துனாக்கா, சீமான் வந்து modi யை புகழ்ந்து விட்டார், அண்ணாமலையை புகழ்ந்து விட்டார். சீமான் என்ன சொன்னார்? இந்த மொழி என்பது கிறிஸ்து பிறந்ததற்கு பின்புதான் ஆங்கிலம் என்று ஒன்று பிறந்தது. ஆனால் அதற்கு முன்பே ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பாகவே இங்கே வந்து இலக்கியங்கள் நூல்கள் எல்லாம் வந்து சான்றாக இருந்தது, உருவாகவில்லை. அப்போ தமிழ் மொழி என்பது எவ்வளவு தொன்மையானது. இன்னைக்கு modi கூட இந்தியாவை தாண்டி பிற நாடுகளுக்கு போகும்பொழுது தமிழ் தான் வந்து மிக தொன்மையான மொழி, அது எங்கள் நாட்டில் இருக்கிறதுன்றதை பெருமையாக பேசுகிறாருன்றதோடு நிப்பாட்டிக்கிட்டார் அந்த மேடைன்றதுனால நாகரிகத்தோடு. ஆனால் பல இடங்களில் சீமான் சொன்ன வார்த்தை, அப்படி பேசக்கூடிய modi ஏன் தமிழை கற்றுக்கலை, ஏன் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கல அப்படின்றத பல இடத்துல பேசியிருக்கிறார். ஸோ எந்த டோனில் ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்கன்றல, சில இடத்துல நாகரிகமாக சில விஷயத்த வந்து இந்த இடத்துல இது அடிக்காட்டி என்னன்ற மாதிரி அமைதியாக போகிறது. ஆனால் இன்னைக்கு வந்து அதை ஒரு மாதிரி மடைமாற்றாங்க. ஆனால் சீமான் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, இந்த தமிழ் தமிழ் மூலமாக பிறந்தது தான் பிற மொழிகள். ஆங்கிலத்திலிருந்து நீங்கள் ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு சொல்லும் எப்படி தமிழ்லேருந்து, அதான் அந்த பஞ்சை உதாரணம், பஞ்சு அதுக்கு முன்னாடி ஒரு எஸ் போட்ட ஸ்பாஞ்சு, அந்த மாதிரி விஷயத்துல அவர் சொன்னார். பல வார்த்தைகள் எப்படி இருக்கு, நீங்கள் தமிழ் எப்படி, தமிழன் எப்படி வந்து உலகம் முழுக்க பயணித்தான்னு ஒரு வரலாறு இருக்குது. கடல் மார்க்கமாகத்தான் நீங்கள் வந்து தமிழ் வந்து முதல்ல முதல்ல வந்து உலகம் முழுக்க பயணம் செய்தான். ஆமைகள் இருக்கு இல்லையா, நீங்கள் ஒன்றும் சீமானு போயிடக்கூடாது, நான் நான் அரசியலை சொல்லிட்டு இருக்கேன். ஆமைகள் நீர்த்தடங்களில் வந்து நீந்தி போகாது, மிதந்து கொண்டே போகும். நீர்த்தலங்களில் எப்படி போகிறது, அது அதை பின்பற்றியே இவன் போவான். ஆமைகள் அந்த பருவ காலத்தில் முட்டையிடுவதற்கு மீண்டும் வந்து தான் தாய் நிலத்திற்கு திரும்பி வரும். அதை பார்த்து வருவான். நீங்கள் உலகம் முழுக்க தமிழனுடைய பேர் பரவி இருக்கிறதா இருக்கட்டும், அவன் தமிழனுடைய மரபு பரவி இருக்கிறதா இருக்கட்டும், இப்படி தான் இருக்கும். அப்போது நம்மளுடைய மொழியை விட்டு கொடுக்கக்கூடாது. எல்லா இடத்திலும் நம் மொழி என்பது எவ்வளோ மிக முக்கியமானது, நேர்த்தியானதுன்னு சொல்லி ஒரு அரசியல் அங்கே பேசியிருக்காரு பொழுது, இன்றைக்கு தொடர்ச்சியாக தமிழை பாதுகாக்க வேண்டும், தமிழ் மொழி அழிந்து விடக்கூடாதுன்றதை தாண்டி தமிழிலேயே சொற்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு தலைவன்னாக்கா அது சீமான். நான் சீமானை வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். பல தவறான விஷயங்கள் சொல்லும் பொழுதோ, விஜய்க்கு எதிராக அவர் பேசும்பொழுதெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அதற்காக ஒரு சரியான கருத்தை சொல்லும்போது நம்ம தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உடனே வந்து எல்லா இடத்துலையும் சீமானை எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு திமுக திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை மடைமாற்றுவதற்காக இப்படி செய்து கொண்டிருக்கிறத நான் பார்க்குறேன். அது ஒரு நிகழ்வு, ஒரு கல்லூரி நிகழ்வு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலை ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கன்னும் பொழுது பல இடங்களில் நீங்கள் modi யோடு இணக்கமாக இருந்திருக்கீங்கல்ல, udhyanidhi யும் சொல்லி modi யோடு இணக்கமாக இருந்திருக்கீங்கல்ல, ஓடி ஓடி வெள்ளக்கொடியை பிடிச்சிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருக்கீங்கல்ல. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வேறு வேறு பரிமாணத்தில் வேறு வேறு மாதிரி போகும். அந்த என் ரிசல்ட் என்னன்னாக்கா, ஒரு நல்ல தலைவன் தன் மக்களை காப்பாற்றுவதற்காக எப்படி களமாடுகிறான், எப்படி மக்களை ஏமாற்றாக நெறிமுறையாக கொண்டு போகிறான், அடுத்த தலைமுறைகளுக்காக எதையெல்லாம் சேமித்து வைத்திருக்கிறான், எந்த விஷயத்தை விதைச்சு வச்சிருக்கான், எந்த விஷயத்தை வந்து முடிச்சு வச்சிருக்கான்றதை நம்ம பார்க்கணும். அரசியல் அது ரொம்ப முக்கியம்.
முப்பதாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மண்டல மாநாடு, அந்த ஒரு விஷயம் எப்படி இருக்கும்? அதனால் மண்டல மாநாடு அப்படிங்கிறது டிவிகேவுக்கு கொஞ்சம் புதுசான ஒரு வார்த்தையா இருக்கு, அது எப்படி?
இல்லை, ஐந்து மண்டல மாநாடுகள் நடத்துவோம் முன்னாடி சொன்னதான் அது இந்த முறை வந்து கோவையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எடுத்தோடனே ஏன் கோவையை தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து கோவைனாலே வந்து உங்களுக்கு தெரியும், அது அதிமுகவின் கொங்கு மண்டலத்தின் கோட்டையாக இருந்தது. தற்போது bjp யும் அங்கே உள்ளே போய் உட்காந்துருச்சுன்னும் பொழுது, உங்களிடத்தில் உங்கள் கூடாரத்திற்குள் நாங்கள் வந்து எங்களுடைய படைபலத்தை நாங்கள் காட்டுகிறோம், யாருக்கும் சலித்தவன் இல்லை என்பதை வந்து நாங்கள் அங்கிருந்து பறைசாற்றோம்னு சொல்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு ஐந்து மண்டலத்தில் மாநாடு போடுவது என்பது இயல்பு. ஆனால் கோவையில் நடக்கக்கூடிய அந்த மண்டல மாநாட்டில் சில அரசியல் கட்சியிலேருந்து இருக்கக்கூடிய பல நபர்கள், முக்கியமான நபர்கள் அங்கே வந்து அந்த விழாவில் இணைவார்கள்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ அந்த இணைவு விழா என்பது தொடர்ச்சியாக ஆனந்த் அவர்கள் பேசிய அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இனி மாற்று கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கும் பதவி வழங்கணும் தலைவர்கிட்ட கேட்டுக்கிறேன்னு சொன்னது, அது அதற்கான வடிவமும் பெறும். மண்டல மாநாடு போட்டு நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை, எங்களுக்கு எவ்வளவு பெரிய படைபலம் இருக்குது என்பதை நீங்கள் பறைசாற்றுவதற்காக நாங்கள் வந்துள்ளோம், நீங்கள் எங்களோடு சரிசமமாக களத்தில் வந்து சண்டை செய்வதற்கு, தர்க்க ரீதியாக சண்டை செய்வதற்கு நீங்கள் தயாரா, நாங்கள் தயார்ன்றதை அங்கே சொல்ல வராங்க. நான் அப்படித்தான் அதை பார்க்குறேன்.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.